இன்றைக்கி டெக்ஸாஸில் மழை தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அன்றைக்கி சிக்ஸர் மழை, ஜோன்ஸோட சிக்ஸர் மழை, சேசிங்கில் சிக்ஸர் மழை. எப்பா இந்த T20 world கப்பில் 20 டீம்ஸ், தென் இந்த அசோசியேட் நேஷன்ஸ் ஆடுறது வந்து எதனால் ஒரு நல்லது அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் போக போக வந்து அது இன்னும் ரொம்ப ஆழமாக தெரிய வரும்னு நான் நினைக்கிறேன். எஸ், இனிதே இந்த ICC men's T20 world cup 2024 யூஎஸ்ஏல so start ஆகிருக்குது. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு இது தோணுச்சு என்னென்னா, 20 டீம்ஸ் ஆடுறாங்க. அந்த ICC men's T20 world cup ட்ரோஃபியோட இந்த கேப்டன்ஸ் ஃபோட்டோ எடுத்து ஒரு ஃபோட்டோவே வரல. இல்லை, தனித்தனியாக எடுத்ததுங்கிறத தாண்டி ஒன்றா எடுக்கலைல்ல. எல்லோரும் சில பேர் வெஸ்ட் இண்டீஸில் இருக்காங்க, சில பேர் யூஎஸ்ஏல இருக்கிறாங்க. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தோணுது, நான் முன்னாடியே கொஞ்சம் சொல்லிக்கிறேன். இந்த T20 world cup மேலே வருது, அதுக்கப்புறம் இந்த ஐசிசி ஈவெண்ட், அந்த ஐபிஎல் அப்படிங்கிறது மேலே வருது. மே முடிஞ்ச உடனே எதுக்கு ஒரு ஐசிசி ஈவெண்ட் வைக்கணும்? கரெக்டாக அந்த ஜூனில் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வைப்பாங்க, இந்த T20 world cup வைப்பாங்க, இல்லை வேர்ல்டு கப் வைப்பாங்க. ஏன் ஒரு 20 நாள் பக்க கழிச்சு வச்சா என்ன? அப்பயும் சம்மர் தானே இருக்க போகுது. அதாவது நான் என்ன யோசிக்கிறேன், டொமஸ்டிக் கிரிக்கெட்டோ இல்லை ப்ரீமியர் லீக்ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தள்ளி வச்சுக்கிட்டா தான் என்னவா? இதனால வந்து அவங்களுக்கு என்ன ஆகிற போகுது? இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் டோர்னமெண்ட்டை விட ப்ரீமியர் லீக் டோர்னமெண்ட் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமாயிடுச்சுன்னு எனக்கு தோணுது. எனக்கு தெரியலங்க, இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஒரு 20 நாள் 10 நாள் கேப் போட்டு வச்சாதான் என்னன்னு எனக்கு தோணுது இந்த T20 world கப்பை. அது ஐசிசியும் எந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல ஃப்யூச்சரில். அண்ட் ஹோம் போர்டும் அண்ட் மற்ற ப்ரீமியர் லீகும் ஹோஸ்ட் பண்ணுறவங்களும் எந்த அளவுக்கு இதை வந்து ஒத்துக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. டன் அந்த ஒரு அற்புதமான ஒரு ஃபோட்டோ இது வரைக்கும் வெளியே வரவும் இல்லை. மேபி இவங்க ஏதாவது ஃபோட்டோஷாப் பண்ணி ரிலீஸ் பண்ணால் தான் உண்டு. ஒருத்தவங்க தலையில் ஒருத்தவங்க கட் பண்ணி வச்சு, இல்லை தனித்தனியாக நிற்க வச்சு, க்ரீன் மேட்டில் நிற்க வச்சு, இல்லை எங்கேயாவது நிற்க வச்சு கட் பண்ணி ஃபோட்டோஷாப் பண்ணால் தான் உண்டு. சரி, ஓகே, இதுங்க நல்ல நல்ல ஒரு மேட்ச் முடிஞ்சிருக்கு. அந்த மேட்சை பற்றி பேசாமல் இதை பற்றி எதுக்கு பேசிக்கிட்டு? ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ICC men's T20 world cup 2024 ஆவேசத்தில் குரூப் ஏல டெக்சாஸில் நடந்து முடிஞ்ச United State Americas versus Canada's மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. நான் ஆரம்பத்தில் ப்ரிவியூவில் சொன்ன மாதிரி மழை தான் எதிர்பார்த்தேன். அதே போல் யூஎஸ் ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். தென் நம்ம இன்னொரு விஷயம் நம்ம பேசியிருந்தோம். அதாவது இந்த மேட்ச்சில் வந்து இப்போது 190 ப்ளஸ்லாம் அடித்து சேஸ் பண்ணுறாங்க. அது 195 அமெரிக்கா அடித்து சேஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி கனடாவுக்கு அகேன்ஸ்டாக யூஎஸ்ஏ ஆடும்பொழுது அவங்க 200 230 அடிச்சிருக்கிறாங்க. அதே போல் வந்து இங்கே 190 இவங்க அடிக்கும்பொழுது எனக்கு பெரிய ஆச்சரியமாகவே இல்லை. ஏன்னா இவங்க ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 198 183லாம் அடிச்சிருக்கிறாங்க. அந்த 230 ரன்னு சேஸ் பண்ணும்பொழுது கனடா 199 அடிச்சிருக்கிறாங்க. அதனால் எனக்கு எதுவுமே பெரிய ஆச்சரியமே கிடையாது. ஆனால் கனடா அந்த மேட்ச் தோத்ததுக்கான காரணம் என்னென்னா, ஒரு 20-30 ரன் ஷார்ட்டு. எப்படி யூஎஸ்ஏ வந்து கனடாவுக்கு அகேன்ஸ்டாக 230 அடித்தாங்களோ அதை திரும்பி ரிப்பீட்டாக கொடுக்குற மாதிரியான ஒரு மேட்ச் அது ஆல்மோஸ்ட் இருந்திருக்கணும். ஆனால் இன்றைக்கி அப்படி தான் ப்ளே பண்ணாங்க. அது கம்ப்ளீட்டாக பைலிட்ரல் சீரீஸ் வேறு, இது கம்ப்ளீட்டாக T20 world cup வேறு. ஸோ அங்கே நாங்கள் ஆடினது வேறு, இங்கே நாங்கள் ஆட போகிறது வேறு அப்படிங்கிற மாதிரி தான் கம்ப்ளீட்லி ஆடினாங்க. பட் அது லாஸ்ட் 2 ஓவர்ஸ் ஒரு வேளை அலிகாரோட ஓவர் ஒரு வேளை அவங்களுக்கு மாட்டினாலோ, இல்லை 19th over maybe வந்து மாட்டல அப்படின்னாலோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ பெரிய ஸ்கோர் அவங்களுக்கு வந்திருக்காது. பட் ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். மொமெண்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கனடாவுக்கு நிறைய பக்கம், கனடா பக்கம் இருந்துச்சு ஒரு ஒரு ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஜான்சன் அந்த ஸ்டார்ட் கொடுத்தாரு, தலிவால் அவர் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போகும்போதோ, இல்லை கிரிட்டன் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போகும்பொழுதோ, தென் மாவோ ஒரு பக்கம் கொண்டு போகும்பொழுதோ, ஸோ இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் எனக்கு என்னென்னா அந்த 15வது ஓவருக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்லோ டவுன் ஆகிட்டாங்களோன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் 2 ஓவர் தான் அதை அடித்தாங்க. இந்த 16, 17, 18 ஓவர் ஒரு வேளை கொஞ்சம் ஒரு போல பொழந்துருந்தாங்கன்னா, ஒரு காட்டு காட்டியிருந்தாங்கன்னா ஸ்கோர் 220 மேலே வந்திருக்கும். மேபி யூஎஸ்ஏக்கு ஒரு ப்ரெஷரை போட்டிருந்துருக்கலாம். அங்கே வந்து Jones அடித்தார். ஓகே, Jones அடித்ததுங்கிறத தாண்டி கவுஸ் ஒரு பக்கம் அடித்தார். இது 131 பார்ட்னர்ஷிப் ஒரு பக்கம். பட் எனக்கு என்னமோ கனடா இங்கே தான் தோத்தாங்கன்னு எனக்கு தோணுது. ஸ்ட்ரைட்டாகவே நான் பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன் அந்த மேட்சை பற்றி. அதாவது யூஎஸ்ஏ வந்து அவங்களுக்கு நிறைய இங்கே டெக்ஸாஸில் ஆடி இருந்திருப்பாங்க. கனடாவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அது ஹோம் தான், ஓகேங்களா? செகண்ட் ஹோம் மாதிரி தான் இவங்க இங்கே தான் இருக்கிறாங்க. இப்போது எப்படி சொல்கிறதுனா, இப்போ இங்கிலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா சசெக்ஸுக்கு வந்து அவங்க போயிட்டு டர்ரமில் ஆடுறதோ, இல்லை டர்ரமுக்கு போய் டர்ரம் வந்து இப்போ ஓவல் ஆடுறதோ வந்து அவங்களுக்கு பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது, ஒரே மாதிரி தான் இருக்குல்ல. அதே மாதிரி தான் கனடாவுக்கும் யூஎஸ்ஏ, கனடாவுக்கு டெக்ஸாஸுங்கிறது. ஆக்சுவலி யூஎஸ்ஏ டாஸ் வின் பண்ணாங்க, பார்த்தாங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் பிச் ரிப்போர்ட் பற்றி நம்ம வந்து தனியாக ஒரு வீடியோவில் போடும்பொழுது டெலஸ், அதாவது டெக்ஸாஸ் பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ஃப்ளாட்டாக இருக்கும், இனிஷியலாக ஃப்ளாட்டாக இருக்கும், கொஞ்சம் ஸ்விங்கும் மூமெண்ட்டும் கொஞ்சம் பவுன்ஸ் உயிர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தோம். அப்படி தான் இருந்துச்சு. நல்லா பேட்டுக்கு அழகாக வந்துச்சு. ஸ்பின்னர்ஸ் I think இதுக்கப்புறம் இனிஷியல் ஸ்டேஜஸில் எங்கள் ஸ்பின்னர்ஸுகள் வந்து ஒரு ஸ்பின்னரோட ஆடுறதே பெட்ரு, இன்னொரு ஸ்பின்னர் வர்றதுங்கிறது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு எனக்கு தெரியல. நீங்கள் தப்பிக்க முடியாது. ஸ்பின்னரோட்ட வந்து ஒரு கேப்டன் பாலை கொடுத்தாலும் இங்கே பாருங்க கேப்டனுங்க நான் போட மாட்டேன்னு சொல்கிற மாதிரி தான் ஆல்மோஸ்ட் இருந்துச்சு. ரொம்ப க்ளோரிஃபை பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஆக்சுவலி இப்படி தான் இருந்துச்சு. மேபி Jones அடித்த அடியோ, இல்லை தலிவால் அடித்த அடியோ, இல்லை கிரிட்டோன் அடித்த அடியோ மேபி எனக்கு அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் ஸ்பின்னர் அடித்தாங்க, செம்மையாக வதம் பண்ணாங்க. அதாவது Jones அடித்த ஒரு 10 சிக்ஸில் வந்து ஒரு 6-7 சிக்ஸ் ஸ்பின்னர் தான் வச்சு செஞ்சுட்டார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இந்த பக்கத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது டாஸை வின் பண்ணி யூஎஸ்ஏ கொடுத்தாங்க. இதில் உங்களை ஸ்டார்ட் எடுத்துக்கிட்டீங்க, ஆக்சுவலி எனக்கு என்னமோ மொமெண்டம் வந்து ஒரு அலிகான் நல்லாவும் போட்டுட்டு இருக்கும் பொழுதோ, இல்லைனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரன் ஃப்ளோ ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்புறம் ஜேசி வந்து தான் ஒரு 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 ஸ்பின்னர் உள்ளே கொண்டு வந்து தான் ஓரளவு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கர் வந்து அவர் ஒரு பக்கம் ஸ்டாப் பண்ணார், அலிகான் ஸ்டாப் பண்ணார். பட் கடைசியில் தான் ரன் போச்சு, ஓகேங்களா? இது கம்மியான ஸ்கோர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் கிரிட்டோன் வந்து கேப்பெல்லாம் பார்த்தாரு, அடித்தார், ஒரு கொஞ்சம் ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணார், நல்லா இருந்துச்சு. பட் தலிவாலோட கேம் பொறுத்த வரைக்கும் 50 அடிச்சிருக்கிறாரு. தலிவாலோட கேமை பற்றி பேசணும்னா அவரோட எனக்கு என்னமோ அந்த லெக் மூமெண்ட் ப்ளஸ் இந்த ஹேண்ட் போன அந்த பாதை, அவர் ஆடினதே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறதுனா, அவர் ஒரு மாதிரி அழகாலாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அழுக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. அவர் ஆடினது எல்லா ஷாட்ஸுமே வந்து கொஞ்சம் இப்படி தூக்கி விட்டார், ஓகேங்களா. அதாவது பின்னாடி எடுத்துகிட்டு வந்தலாம் இல்லை, பால் இப்படி எடுத்துகிட்டு வர, இப்படி எடுத்துகிட்டு வர சம்திங், அது அது அவரோட அலைன்மெண்ட்டே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் யூஎஸ்ஏவோட கேம் வரும்பொழுது Jones தான். ஜோன்ஸோட கேம் என்னென்னா, நீங்கள் மொதல் 10 ஓவர் பார்க்கலான்னு உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா மொதல் 10 ஓவரில் ஒன்றுமே நடக்கலை. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கலீமும் ஒரு மாதிரி எடுத்து நிறுத்திட்டாங்க. ஒரு அந்த பக்கத்தில் ஒரு ரன் அவுட் தேவையில்லாத ரன் அவுட் ஒரு பக்கம் கனடாவில். இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலீமு, நான் நினச்ச ஸ்டீவன் டெய்லர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 5 மேட்ச் சீரிஸ் வின் பண்ணும்பொழுதோ இல்லைனா ஒரு பங்களாதேஷ் கிட்ட வின் பண்ணும்பொழுதோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்ஏக்கு ஸ்டீவன் டெய்லர், நான் சொன்னேன் ஃபேண்டசி 11 பிரிக்ஷன் நீங்கள் அவர் கேப்டனாக கூட போடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். கலீம் அங்கே நிப்பாட்டினதுக்கப்புறம் திரும்பி ஸ்லோ டவுன் ஆனாங்க. எப்படின்னா 13 8 பாலுக்கு 15 என்னமோ தான் இருந்துச்சு ஜோன்ஸோட ஸ்கோரு. அதே போல் அந்த பக்கம் ஜோன்ஸோட ஸ்கோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரௌண்ட் அந்த ரன்ன பால் தான் இருந்துச்சு, ஓகேங்களா. 20 21 ரன் அப்படி தான் இருந்து, 20 பாலுக்கு 21 ரன் அப்படி தான் இருந்துச்சு. பட் ஒரு இடத்துல ஆரம்பித்தாங்க, 9வது ஓவரில் ஆரம்பித்தாங்க 19 ரன்னு. அதுக்கப்புறம் வந்து 10வது ஓவர் முடியும் பொழுது அதில் 14 ரன்னு 81 ரன்னு. திரும்பி 11வது ஓவரில் 15 ரன்னு, 13வது ஓவரில் 20 ரன்னு. அதுக்கப்புறம் கார்டன் நல்லா போட்டுட்டு இருக்கேன் கார்டன் சொல்லி கார்டனோட கையை உடைக்கிற மாதிரி வந்து அதில் 33 ரன்னு. அவரும் நிறைய ஃப்ரீ ஹிட் நோ பால் கொடுத்து, ஆக்சுவலி கேட்ச்லாம் ஆக வேண்டியது, சரி கேட்ச் ஆச்சு, பட் அதுலேயும் தப்பிச்சாங்க, ஃப்ரீ ஹிட் நோ பால் கிடச்சிச்சு. மேட்ச் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. என்னன்னா இந்த ஏதாவது ஒரு 190 94 அடிச்சிட்டாங்க, 200 அடிச்சிட்டாங்க, இந்த கேம் ஒரு மாதிரி அவ்வளோதான், அப்படியே பம்மிட்டு போயிடுவாங்க யூஎஸ்ஏன்னு பார்க்கும்போது அப்படி கிடையாது. யூஎஸ்ஏ ஒரு மாதிரி எடுத்துருப்போம். Jones அடிச்ச அடி அன்ரில் லிட்டரலி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இது ஷேன் வாரன் எல்லாம் அந்த காலத்தில் பண்ணுறவங்க லெக் ஸ்பின்னர் நெகட்டிவ் லைனில் போடுவாங்க, பால் பெருசாக திருப்புறதுக்காக போடுவாங்க. பட் Jones வந்து அது ஏதோ சொல்லி வச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த 11வது 12வது 13வது ஓவர்லாம் அப்படி போடும்பொழுது சொல்லி வச்ச மாதிரி இருந்துச்சு. அங்கே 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 அடித்தா சிக்ஸ், ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும் ஃபீல்டர் தள்ளி விட்டார் கார்டன் ஓவரில். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலரையும் சரி ஸ்பின்னரையும் சரி ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணார். கவுசு கூட நின்று சப்போர்ட் பண்ணார் நிறையாக்கு. இதுவே கவுசும் கொஞ்சம் செய்ய ஆடலைன்னா இன்றைக்கி Jones வந்து 94ங்கிறது 100 மாற்றிட்டு இருப்பார். முதல் T20, அதாவது யூஎஸ்ஏலேருந்து முதல் USA cricketer ICC men's T20 world cup 2024 இல்லை ICC men's T20 world கப்பில் 100 அடிச்சிருக்கக்கூடிய ஒரு பெருமையை பெற்றிருப்பார். பட் ஆனால் இந்த 94 மற்றவங்க நெருங்குறதுக்கு ரொம்ப நாளாகும்னு நினைக்கிறேன். பட் ஏன்னா அடுத்தது இவர் இந்தியா கூடலாம் ஆட போகிறாங்க. பட் Jones வந்து இந்தியா கூட அடிப்பாரா அப்படிலாம் கேட்டிங்கன்னா இந்தியாவுக்கெல்லாம் கஷ்டம். அது பும்ரா போடுற, சிராஜ் போடுவார், ஹர்தீப் சிங் போடுவாங்க. பட் ஆனால் இன்றைக்கி அடித்த கேம் வேறு மாதிரியான ஒரு இன்னைக்கு 94 வேறு யார்? இப்போ நீங்கள் ரோஹித் சர்மா எடுத்துக்கோங்க, கோலி எடுத்துக்கோங்க, 94 எப்படி பெருசாவோ அதே மாதிரி ஜோன்ஸோட 94 ரொம்ப பெருசாக பார்க்குறேன். முழுக்க முழுக்க அடித்தது எல்லாமே கரெக்டாக அந்த வீன்னு சொல்லுவாங்களே, அந்த லாங் ஆன்ல ஆக்சுவலி லாங் ஆன்லேருந்து கரெக்டாக அந்த மிடு விக்கெட்டுக்குள்ளே தான் எல்லா சிக்ஸஸும் அடித்தார். பெரிய சைடு இங்கே ஆடி பழக்கங்கிறதாண்டி இது பெரிய சைடு எல்லாமே ஈஸியாக ரொம்ப ரொம்ப ரிஸ்கே இல்லாத அளவுக்கு ஜோன்ஸோட கேம் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ எப்பா Jones அண்ட் USA பா அப்படிங்கிற மாதிரி நான் ட்வீட் போட்டேன்னா அந்த கேம் அப்படி இருந்துச்சு. பட் ஒரு கட்டத்தில் வந்து அதாவது கனடா இருந்த அளவுக்குலாம் இல்லை, USA சேசிங்கில் ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க. ஜோன்ஸும் கவுஸும் ஆரம்பிக்கலன்னா அந்த கேம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 14 பால் மிச்சம் வச்சு முடிச்சாங்களா, ப்ளஸ் 7 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. பெரிய விக்ட்ரி. நெட் ரன் ரேட் வேறு இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருப்பாங்க கண்டிப்பாக. அண்டு குரூப் ஏல இப்போது USA டாப்பில் இருப்பாங்க. நல்ல விஷயம் தானேங்க இது. இப்போ USA கேமுங்களை வராங்க அப்படின்னாலே வந்து அவங்க ஸ்போர்ட்டை அவங்க வேறு மாதிரி பார்ப்பாங்க. இங்கே பார்க்குறது வேறு, அங்கே ஸ்போர்ட்டிங் கல்ச்சர் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. ஸோ இப்போ அவங்க கிரிக்கெட்டுக்குள்ளே வராங்க, கிரிக்கெட்டில் இப்படி ஒரு வெற்றி ருசிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க கிரிக்கெட்டுக்கு. அது USA கூட கிரிக்கெட் மட்டும் கிடையாது, ஓவரால் கிரிக்கெட்டுக்கே இது ரொம்ப நல்லது. பட் ஜோன்ஸோட கேம் தென் அதுக்கப்புறம் வந்து அலிகானுக்கு வந்து லாஸ்ட் ஓவர் கொடுத்துருக்காங்க. என்னது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஒருவேளை அலிகான் அந்த கடைசியில் நல்லா போட்டிருந்தாருன்னு வைங்களேன், பேசுறதுக்கு இடம் கிடையாது. பட் அந்த ஓவரில் அடி விழுந்துச்சு. எங்கள் கார்டன் அவர் ஒரு மாதிரி 3 ஓவர் நல்லா போட்டார். அதுக்கப்புறம் அந்த ஓவரை அடி விழலையா கார்டன்? சொல்லவே முடியாது. கிரிக்கெட் கார்டன் ஒரு ஓவர் அடி, கார்டன் வந்து அந்த ஓவரில் மட்டும் தான் 33 ரன். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 2-3 ஓவரில் வந்து 12 ரன் சம்திங் என்னமோ தான் கொடுத்துருந்தாரு. மிச்ச ரன்னெல்லாம் இதில் தான் போச்சு. அதே போல் தான் அலிகானுக்கும் அதே தான். மேபி இது ஒன்று தோணுச்சு, நெட்ரோல்கர் மேபி இன்னொரு ஓவர் போட்டுருந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்டிகுலராக தோணுச்சு. பண்ணியிருக்கலாம், மேபி பண்ணியிருந்திருக்கலாம். பட் என்ன பண்ணுறது, அலிகானுங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் இருக்காரு, நீங்கள் அவர்கிட்ட தான் கொடுத்தாகணும். அவர் போடுறதை பொறுத்து தான் ஸ்கோரு. ஸோ அங்கே கொடுக்கும்போது அங்கே அவர் கொஞ்சம் சொதப்பினார், அவ்வளோதான். மற்றபடி பட் இதெல்லாமே USA பொறுத்த வரைக்கும் என்ன இந்த மேட்ச்சில் எடுத்துக்கணும் அப்படின்னா, டெத் ஓவரை ஃபோக்கஸ் பண்ணணும், கிரிப்பை விடக்கூடாது, ஃபீல்டிங் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும், ஃபீல்டிங் ஃபோக்கஸ் பண்ணணும். திரும்ப சொல்கிறேன், ஃபீல்டிங் ஃபோக்கஸ் பண்ணணும், டெத் ஓவரில் வந்து கிரிப்பை விடக்கூடாது, கேமுக்குள்ளே இருக்கணும். அண்ட் மொமெண்டம் தவற விடக்கூடாது, மொமெண்டம் ஆப்போனண்ட் பக்கம் போயிடக்கூடாது. ஒன்று. இப்போ கனடா எடுத்துக்கிட்டு இதே பேட்டிங்கில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்டீவன் டெய்லர் அடுத்தடுத்த மேட்ச்சில் நல்லா ப்ளே பண்ணணும். Then Jones Gous partnership click ஆகிடுச்சு. மேலே இருக்கக்கூடிய இப்போ மோனக் பட்டேல் ஸோ கேப்டனாக அவர் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஒன்று பண்ணணுங்கிறதே அவர் பார்க்கணும். ஸோ ஓவரால் அவ்வளோதான், எல்லா பாக்ஸையும் டிக் பண்ணியாச்சுலாம் இல்லை, பட் குறைகள் இருக்குது தோத்தாலும், ஓகேங்களா. அடுத்தது நீங்கள் கனடா சைடில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா லாஸ்ட் 4 ஓவர் தென் ஒரு பக்கம் கிரிட்டன் அடிக்கிறாரு, தென் கூட வந்து பார்த்தீங்கன்னா மோவோ அடிக்கிறாரு, திலீப்ரித் அடிக்கிறாரு. பட் மேலே வந்து தலிவால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆக்சலரேட் எடுத்தணும். இல்லை இந்த லாஸ்ட் 4-5 ஓவரில் என்ன எப்படி ஸ்கோர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும், தென் பவுலிங்கில் வந்து கார்டன் அண்ட் ரொம்ப முக்கியமான நேரத்தில் அந்த வேணா ரன்ன பால் இருந்துச்சு, ரன்ன பால் இருந்துச்சு, அங்கே தான் வந்து மேட்ச். ஒருவேளை அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு என்னென்ன ஒன்றும் இல்லை, ஜோன்ஸோட விக்கெட்டோ இல்லைனா கவுஸோட பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேரையும் உடச்சில ரெண்டு பேரையும் எடுத்திருந்தாங்கன்னா மேட்ச் கையில். ஸோ அதையும் அவங்க யோசிக்கணும், ஓகேங்களா. முக்கியமான நேரத்தில் பவுலிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவங்க யோசிக்கணும். இது கனடா பொறுத்த வரைக்கும். கனடா பேட்டிங் பவுலிங் முக்கியமான நேரத்தில் 15 ஓவர்ஸில் நம்ம மேட்ச் கைவிட்டு போச்சு. ரெண்டு மேட்ச்சில் எடுத்தீங்கன்னா 40 ஓவரில் 30 ஓவர் நம்ம கையில் இருந்துச்சு. மீதி மீதி 5 5 5 5 ஓவரில் தான் மேட்ச் கைவிட்டு போச்சு அப்படிங்கிறதையும் ஸோ அவங்க யோசிக்கணும், அவங்க தெரியும். ஸோ கனடாவை பொறுத்த வரைக்கும் இதுதான் the super. இந்த மேட்சை பற்றி நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா ரொம்ப நல்ல மேட்சாகவும் ரொம்ப நல்ல ஸ்டார்ட்டாகவும் எனக்கு அமைஞ்சிச்சு இந்த வேர்ல்டு கப் பொறுத்த வரைக்கும். ஸோ நல்லா இருந்துச்சு. Jones player of the match award அவருக்கு தான் கொடுத்துருப்பாங்க. And okay, then part time cricketers, இப்போ ஃபுல் டைம் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் இது கொஞ்சம் கொஞ்சம் நாளில் மாறுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். தென் வீடியோ நிறைவடையுது. ஜோன்ஸோட கேம் நீங்கள் ஹைலைட்ஸ் பாருங்கள். வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்னா, அதாவது தலிவால் அடித்தது என்னென்னா, அவர் இப்படி இப்படி ஒரு மாதிரி இப்படி ஒரு மாதிரி ஆனார். பட் ஆனால் Jones ஆனது எப்படி இருந்துச்சுன்னா, வருதுன்னா அப்படி நடந்து போய் இப்படி அடிக்கிறதோ, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு காலை ஓப்பன் பண்ணி ஸ்லாக் அடிக்கிறதோ, மிடுவிகில் அடிக்கிறதோ, இல்லை நின்றுட்டு ஆடுறதோ இருந்துச்சு. இன்சைட் அவுட் ஷாட்லாம் தலிவாலோ கிரிட்டோனோ ஆடினாங்க. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஜோன்ஸோட கேம் வேறு லெவலில் இருந்துச்சு, பீஸ்ட் மூடில் இருந்துச்சு. ஓகேங்களா? தென் வீடியோ நிறைவடையுது. ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 7 மணிக்கு, மதியம் ஒரு 12 மணிக்குள்ளே அந்த காலைல முடிஞ்ச மேட்சோட ப்ரிவ்யூவு, அடுத்த நாள் மேட்ச் சாயங்காலம் மேட்சுக்கான ப்ரிவ்யூ சாயங்காலம் இப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கும் போது வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. வீடியோ ரிவ்யூ பாருங்கள், ப்ரிவ்யூ பாருங்கள், கிரிக்கெட் நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். அவ்வளோதான் சொல்லுவேன்னா சொல்லிட்டேன், அவ்வளோதான். டன். ஓகே, பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். T20 world கப்பில் அசோசியேட் நேஷன்ஸையும் என்ன மாதிரியான அசோசியேட் கிரிக்கெட்டர்ஸ், கிரிக்கெட் ரிவ்யூவர்ஸ் கிடைக்கும் பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இப்போ நெட் ரன் ரேட்லாம் கொஞ்சம் ஓரளவு நல்லா டீசெண்டாக இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருப்பாங்க USA. இப்போ அடுத்தது வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்லலாம் ஏதாவது மழை வந்து, இல்லை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ரெண்டு ரெண்டு மேட்ச்சில் ஏதாவது மழை வந்தது அப்படின்னாலோ, இல்லை USA வந்து அவங்க அடுத்தது அயர்லாண்டை பீட் பண்ணி ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் அவங்களுக்கு ஏதாவது மழையில் நின்று நெட் ரன் ரேட்டில் அவங்க ஏதாவது பிளே ஆஃப்குள்ளே போகலாமா, சாரி சூப்பர் எயிட்டுக்குள்ளே போகலாமான்னு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. யாராவது ஒருத்தவங்களுக்கு மழை நல்லா பேஞ்சுதுன்னு வைங்களேன், 2-3 மேட்ச்சு அதான் இது மாதிரி தான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி 2017 நடந்துச்சு. திரும்பவும் நான் சொல்கிறேன், சாம்பியன்ஸ் ட்ரோஃபி 17 ஆஸ்திரேலியாவும் போகல, நியூசிலாண்டும் போகல, போனது பங்களாதேஷ் வந்து அவங்க செமிஃபைனலுக்கு போனாங்க. ஏன்னா மழையினால் ஆஸ்திரேலியாவுக்கு நிறைய மேட்சஸ் அதில் நடக்கவே இல்லை. நியூசிலாண்டுக்கு 2-3 மேட்ச் கட் ஆச்சு, அதனால் அவங்களால போக முடியல. யூஎஸ்ஏக்கு அப்படிப்பட்ட ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு இந்த ஒரு போட்டியின் மூலமாக, வெற்றி பெற்றதன் மூலமாக, பெரிய ஒரு வெற்றி பெற்றதன் மூலமாக.